வணக்கம், நான் உங்கள் Nagashakthi Arulvaakku ஜோதிடர் Komala Gandhi. நம்ம இன்னைக்கு பார்க்க போற பதிவு என்னன்னா, குரு பெயர்ச்சி பத்தி பார்க்க போறோம். குரு பெயர்ச்சி இந்த 2025 இந்த 12 ராசிக்கு எப்படி இருக்குன்றதை வந்து நம்ம இந்த பதிவுல பார்க்கலாம். அதாவது குருன்றது வந்து நல்ல கிரகம் சொல்லுவாங்க. ஸோ அதில் வந்து அப்படிப்பட்ட குரு பெயர்ச்சி வந்து 2025 எல்லா ராசிகளுக்குமே நல்லது தான் பண்ணும். சில ராசி பயிற்சி தான் வந்து நமக்கு பிரச்சனைகளை கொடுக்கும். ஆனால் குரு பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா எப்பவுமே நல்ல ஒரு விஷயங்களை தான் பண்ணும். அதாவது குரு பகவான் பார்த்தீங்கன்னா நிற்கிற இடத்துக்கு வந்து கொஞ்சம் பிரச்சனை கொடுப்பாரு. ஆனால் அவருடைய பார்வை பார்த்தீங்கன்னா பலம் அதிகம். 5ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 9ஆம் பார்வை குரு பகவானுக்கு இருக்கு. இந்த குரு பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா மே மாதம் 11ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, அதாவது வாக்கிய பஞ்சாங்கப்படி பார்த்தீங்கன்னா 1:24 மணிக்கு வந்து குரு பெயர்ச்சி அடைகிறார். அதாவது வாக்கியப்படி பார்த்தீங்கன்னா அந்த காலத்துல இருந்தே வாக்கிய பஞ்சாங்கம் பயன்படுத்துறவங்களுக்குலாம் வந்து 11ஆம் தேதி குரு பெயர்ச்சி அடையிறதா தான் பார்க்குறாங்க. அதாவது நடுவில் வந்த இந்த காலகட்டத்தில் வந்து சில கம்ப்யூட்டர் இதில் பார்த்தீங்கன்னா இந்த திருக்கணிதப்படி பார்த்தீங்கன்னா வந்து 14ஆம் தேதி குரு பெயர்ச்சி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது 14ஆம் தேதின்னும் போது புதன்கிழமை நைட்டு 10:36 மணிக்கு குரு பெயர்ச்சி அடைகிறார். இது வந்து திருக்கணிதப்படி பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி வந்து 14ஆம் தேதி. வாக்கியப்படி குரு பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா 11ஆம் தேதி. ஸோ அதனால எந்த ஒரு நாளை எடுத்து நீங்கள் வச்சு பண்ணாலும் குரு பெயர்ச்சி நல்லது தான் நடக்கும். இப்போ நம்ம பார்க்க போற ராசி பார்த்தீங்கன்னா மேஷ ராசி. மேஷ ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்குன்றத நம்ம சோழி போட்டு பார்க்கலாம். மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சி வந்து ரொம்ப அமோகமா இருக்கு. அது மட்டும் இல்லாம மேஷராசிக்காரங்க வந்து எப்பவுமே வந்து சுறுசுறுப்பாட இருப்பாங்க. எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் அதை ஒரு வேலை எடுத்தாங்கன்னா அதை முடிக்காம இருக்க மாட்டாங்க. அதே மாதிரி நிறைய மருத்துவ தொழில இருக்கவங்களும் பார்த்தீங்கன்னா மேஷராசிக்காரங்களா தான் இருப்பாங்க. ஏன்னா மேஷராசியுடைய அதிபதி யாருன்னா செவ்வாய் பகவான். ஸோ செவ்வாய் பகவான் அவங்களுடைய ஆட்சி வீட்டில் அங்கே மேஷத்துல இருக்கிறதுனால எல்லா விதத்துலையும் மருத்துவத்துறையில இருக்கிறவங்க சாதிக்க முடியும். அது மட்டும் இல்லாம இந்த குரு பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா மேஷத்துக்கு ரொம்ப அமோகமா இருக்கு. அதாவது பிரிந்த தம்பதியர்கள் இருந்தாங்கன்னா அவங்க ஒன்று சேருவாங்க. ஏதாவது ஒரு புதிய தொழில், அதாவது 3ஆம் இடமான தைரிய வீரிய ஸ்தானத்துல குரு பகவான் பெயர்ச்சி அடைகிறார். 3ஆம் பாவம்ன்றது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும், அதாவது புதிய தொழில் தொடங்கணும்னு நினைச்சாலும் அதுல வந்து தைரியமா அந்த புதிய தொழில் தொடங்கலாம். அதுல வந்து நீங்க எதிர்பார்த்த பலன் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி ரொம்ப நாளா வந்து நஷ்டம் ஆயிட்டே இருக்கு அப்படின்ற தொழிலும் பார்த்தீங்கன்னா இப்போ குரு பெயர்ச்சியால வந்து உங்களுக்கு சொல்லப்போனா ஜாக்பாட்னு கூட சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து உங்களுக்கு கைகூடி வரும். கடன் தொல்லையில ரொம்ப கடனா இருக்கு, என்னால் மீள முடியல அப்படின்னு சொல்றவங்களுக்குலாம் இந்த குரு பெயர்ச்சி வந்து அவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். இருக்கிற கடன் எல்லாமே தீரும். அது மட்டும் இல்லாம இந்த ரியல் எஸ்டேட் பண்றவங்க, ஏன்னா செவ்வாய்னாலும் சொல்ல வேண்டாம், மேஷராசிக்காரர்ல ஆட்சி வீடே செவ்வாய் தான். ஸோ செவ்வாய் மட்டும் இல்லாம இப்போ குரு பகவானும் கூட சேர்றதுனால இந்த குரு பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா ரியல் எஸ்டேட் பண்றவங்களுக்குலாம் ரொம்ப அமோகமா இருக்கு. அவங்க என்ன நினைச்ச இதை விட அதிகமானவே லாபம் சம்பாதிக்கலாம். அது மட்டும் இல்லாம பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஒரு விஷயம் எடுத்தாங்கன்னா அதை முடிக்காம இருக்க மாட்டாங்க மேஷராசிக்காரங்க. அதனால எந்த ஒரு தொழில் தொடங்கினாலும் சரி, இல்ல புதிய தொழில் தொடங்குறதாலும் சரி, அவங்க எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் சரி கண்டிப்பா முன்னேற்றம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப பயந்துகிட்டே இருப்பாங்க. படிச்சா ஞாபகம் மறந்துடுது, எது எடுத்தாலும் எனக்கு மறதி அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிற மாணவர் மாணவிகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சி வந்து அவங்களுக்கு ஞாபக சக்தியை கொடுக்கும். இது மட்டும் இல்லாம படிப்புல ஆர்வத்தை தூண்டி விடும் இந்த குரு பெயர்ச்சி. அது மட்டும் இல்லாம இந்த காதலர்கள்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கல்யாணத்துக்கு வந்து அப்பா அம்மா கிட்ட போய் பேசலாம் அப்படின்னு தைரியம் இல்லாம பயந்துட்டு இருந்தவங்களுக்குலாம் இந்த குரு பெயர்ச்சியில போயிட்டு அவங்க தைரியமா அவங்களுடைய அப்பா அம்மா கிட்ட போயிட்டு அப்ரோச் பண்ணலாம். கண்டிப்பா வந்து அது உங்களுக்கு சக்சஸ் ஆகும். குழந்தையின்மை இல்லை, ரொம்ப நாளா நாங்க ட்ரை பண்ணிட்டு இருக்கோம், எங்களுக்கு குழந்தை இல்லை, எவ்வளோ கோயில் இறங்கணும் அப்படின்றவங்களுக்குலாம் இந்த குரு பெயர்ச்சியில இந்த 2025 இந்த மேஷராசிக்கு கண்டிப்பா குழந்தை பாக்கியம் கிட்டும். சினிமா துறையில இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சி வந்து ரொம்ப அமோகமா இருக்கு. அதாவது புதுசா ஏதாவது படம் எடுக்கணும்னு நினைக்கிறவங்க, இல்ல படம் எடுத்துட்டு ரிலீஸ் பண்ணாம வச்சிருக்கிறவங்களாம் தைரியமா ரிலீஸ் பண்ணுங்க. நான் சொல்றேன், கண்டிப்பா உங்க படம் சக்சஸ் ஆகும். அது மட்டும் இல்லாம நீங்க வந்து பெரிய அளவுல கூட அது உங்களுக்கு சக்சஸ் பண்ணி கொடுக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா மேஷ ராசிக்கு குரு பெயர்ச்சிக்கான பரிகாரம். நைட் என்ன பண்றீங்கன்னா மூக்கல்ல வாங்கி நைட்டு ஊற வச்சிருங்க. காலையில எழுந்துருங்க. எழுந்துட்டு அதாவது நீங்க எந்த இடத்துல தூங்குறீங்களோ அந்த இடத்துல தான் ஊறி இருக்கணும் அந்த மூக்கல்ல. அதை எடுத்து என்ன பண்றீங்கன்னா கடல், அதாவது கடல் இல்லைன்னா ஏதாவது ஒரு குளத்துல மீன்க இருக்கும் பாருங்க, கோயில் குளங்கள்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி இல்லை மீன் சாப்பிட்ற மாதிரி எடுத்துட்டு போய் போடுங்க. அது மட்டும் இல்லாம மேஷராசியுடைய அதிபதி செவ்வாயின்றதுனால சாம்பார் சாதம், அதாவது மேஷ செவ்வாயோடைய தானியம் பார்த்தீங்கன்னா துவரை, அதனால அதுல செஞ்ச வந்து துவரம்பருப்புல செஞ்ச சாப்பாடை வந்து 4 பேருக்கு வந்து விநியோகம் பண்ணும்போது உங்களுக்கு வந்து நற்பலன்கள் எப்பவுமே கொடுக்கும். ஸோ அதனால எப்பவுமே வந்து இந்த ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க துவரம்பருப்புல செஞ்ச எந்த ஒரு விஷயத்தையும் நீங்க வந்து அதை அன்னதானம் பண்ணும்போது உங்களுக்கு வந்து அதனுடைய பலன் வந்து ரெட்டிப்பா கிடைக்கும். குரு பகவானை பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து குரு பெயர்ச்சிக்கு வந்து தட்சிணாமூர்த்திக்கு போயிட்டு பூஜை பண்றாங்க. அது தவறு. அதாவது நவகிரகங்கள்ல இருக்க குரு பகவானுக்கு தான் வந்து பூஜை பண்ணணும். அவருக்கு போயிட்டு தான் வந்து நீங்க அர்ச்சனை பண்றது, இல்லை சில விஷயங்கள் பண்றது, இந்த மூக்கல்ல கோத்து போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அந்த நவகிரகங்கள்ல இருக்கிற குரு பகவானுக்கு தான் போய் போடணும். அப்படி போடும்போது தான் அது உங்களுக்கான பலனும் உங்களுக்கு கிடைக்கும். அப்படி இல்லையா நைட்டு வந்து அந்த ஊற வச்சிருங்க. நைட்டை வந்து இந்த மூக்கல்லைய, வெள்ளை மூக்கல்லைய ஊற வச்சுட்டு எடுத்துட்டு போயிட்டு காலையில, அதாவது கடல்லையோ இல்லை குளத்துலையோ மீன் இருக்கிற இடத்துல போட்டிங்கன்னா மீன் சாப்பிட்டா ரொம்ப சிறப்பு. இந்த குரு பெயர்ச்சிக்கு இப்படி பண்ணி பாருங்க, உங்க வீட்டில் எல்லாருக்குமே நல்லது நடக்கும். அது மட்டும் இல்லாம இப்போ நான் சொன்ன பலன்கள் எல்லாமே வந்து பொது பலன் தான். அவங்கவுங்க ராசி கட்டத்தை வச்சு அந்த என்ன தசாபுத்தி நடக்குதுன்றதை வச்சு தான் வந்து முழு பலன் எப்பவுமே சொல்ல முடியும். அதாவது தசாபுத்தியில என்னென்ன பாவம்லாம் ஆக்டிவேட் ஆகுது அதை வச்சுதான் வந்து பலன் கிடைக்குமே தவிர இப்ப நான் சொன்ன எல்லா ராசிக்கானுமே பலன்கள் வந்து பொது பலன் மட்டும்தான். இதுல ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குன்னா கீழே தெரியல இந்த நம்பருக்கு வந்து எனக்கு கால் பண்ணுங்க. கால் பண்ணி உங்களுடைய சந்தேகத்தை தீர்த்துக்கலாம். நன்றி, வணக்கம்.